மதுரை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, புதினா வச்சு நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதினாவை வச்சு ஒரு முட்டை பொரியல் செய்ய போகிறோங்க. புதினா வந்து நல்லா நைஸாக வெட்டிக்கிட்டு வெங்காயத்தோடு சேர்த்து போட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு கொஞ்சம் குழம்பு ஊற்றி கிண்டி அப்படி எடுக்க போகிறோம். அதுதான் புதினா முட்டை பொரியல். வாங்க, அதை எப்படி செய்கிறன்றதை வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புதினாவை எடுத்து அதோட காம்பெல்லாம் விட்டுட்டு அந்த இலையை மட்டும் எடுத்து நம்ம தனியாக பிச்சு போட்டுக்கலாம். அந்த இலையை மட்டும் எடுத்து பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் இலை முழுசு முழுசாக இருக்கும் இல்லையா, அதனால் அந்த இலையெல்லாம் எடுத்து நல்லா நைஸாக வெட்டி வச்சுக்கலாம். புதினாவை மட்டும் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே கொஞ்சமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வெங்காயத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆம்லேட் கொஞ்சம் அந்த வெயிட் கிடைக்கும் பொரியலுக்கு. அதுக்கு வெங்காயத்தை வந்து ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா முழுசாக வெட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். ஓகே, வெங்காயமும் புதினா இலையும் நல்லா வெட்டி வச்சதுக்கப்புறம் கல் சூடாக இருக்குது, அப்படியே தூக்கி நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்து பாதி வேக்காடு வர அளவுக்கு நல்லா வதங்கடும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஓகே, வெங்காயம் வந்து சூப்பராக வதங்கிட்டுருக்கு. புதினா வந்து ரொம்ப வதங்கினா கசக்கும். அதனால் வந்து நம்ம புதினாவை கடைசியாக போட்டு ரெண்டு வாட்டி லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, புதினாவே நம்ம கொட்டியாச்சு. வெங்காயம் வந்து பாதிக்கு மேலே வந்துருச்சு. இப்போ அதை கிண்டி விட்டுட்டு லேசாக புதினா லேசாக வதங்கினதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சரி, ஓகே, நம்ம தட்டில் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பொரியலுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு புதினாவும் வெங்காயம் தேவைப்படுது. அந்த புதினா வெங்காயத்தை வந்து நல்லா கல்லை போட்டுட்டு ஒரு முட்டைக்கு ஏற்றாப்புல அளவு கல்லை போட்டுட்டு நான் பொரியல் போட ஆரம்பிக்கலாம். வெங்காயம் வந்து ஏற்கனவே நல்லா வதங்கியிருக்கு. அதனால வந்து முட்டையும் கொஞ்சம் குழம்பு ஊற்றி நல்லா கலக்கி நம்ம அந்த வெங்காயத்தை மேலே ஊற்றிடலாம், புதினா மேலே ஊற்றிடலாம்.
ஓகே, எல்லாத்தையும் நல்லா கலக்கிட்டு அதாவது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வேக வச்சிடலாம். ஓகே, முட்டை பொரியல் வந்து சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ வந்து இதை நல்லா பெப்பர் பொடி போட்டு நல்லா எடுத்து வச்சுக்கலாம் ஒரு இலையில. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். புதினா முட்டை பொரியல் இதோட பேர். சூப்பராக இருக்கும். வாசமே தனியாக இருக்குது. அந்த புதினா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வாசம் வந்து நல்லாயிருக்கு. புதினா முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஓகேவா? ஓகே, நம்ம முட்டை பொரியல் போட்டதுனால அந்த புதினா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. அதனால் லேசாக கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ரொம்ப தெரியலை. உண்மையிலே முட்டை பொரியல் வந்து சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியான டிஷ்ஷு தான். ஏன்னா புதினா போட்டிருக்கு இல்லையா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.